Hello friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் பளபளக்கும் கத்திரிக்காய் தான் அறுவடை செய்ய போகிறோம். எங்கள் மாடி தோட்டத்தில் நாங்கள் இப்போ புதுசாக விதைச்ச கத்திரிக்காய் எல்லாமே நல்லா காய்ச்சிருக்குது. ஆக்சுவலாக பவானி கத்திரிக்காயிலேருந்து அடுத்தது வந்து திருவண்ணாமலை கத்திரிக்காய் அப்படின்னு விதை போட்டேன். இது எந்த மாதிரியான கத்திரிக்காய் காய்ச்சிருக்குதுன்னு தெரியல. ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு கத்திரிக்காய் மாதிரி பவானி கத்திரிக்காய் காய்ச்சிருக்குதுங்க. எல்லா செடியிலையும் கொத்து கொத்தாக நல்லா காய்ச்சிருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா மோர் கரைசல் கூட பெருங்காயத்தூள் மிக்ஸ் பண்ணி நாங்கள் போட்டோம். அப்போ வந்து அதிகமான அளவுக்கு வந்து பூ வச்சு அதில் காய் காய்ச்சி இந்த மாதிரி கத்திரிக்காய் கிடச்சிச்சு. ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா சில பிஞ்சிலே விழுந்துடுச்சு, பூக்களும் வந்து ரொம்ப கொட்டி போயிடுச்சு. அதனால் எனக்கு ஒரு நண்பர் மூலியமாக இதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. எவ்வளோ கத்திரிக்காய் பாருங்கள், கிட்டத்தட்ட நிறைய கத்திரிக்காய் வந்து காய்ச்சிருக்குது பாருங்கள். இது எல்லாமே அருமையாக இருக்குது. இன்னொரு வீடியோவில் நம்ம புதுசாக சந்திக்கலாங்க. Tata, bye bye, thank you.